வணக்கம், welcome to Angana samayal. இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு ஸ்நாக் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். குயிக்காக பத்தே நிமிஷத்தில் செய்யக்கூடிய ஒரு ஸ்நாக் ரெசிபி இது. சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு பத்து நிமிஷம் தான் நம்ம டீ போடுற நேரத்தில் டக்குன்னு செஞ்சிடலாம். இந்த மழை நேரத்துக்கு ஏற்ற ஒரு ஸ்நாக் இது. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள். குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. இப்போ நான் இதுக்கு ஒரு மூணு பெரிய சைஸ் பெரிய வெங்காயத்தை எடுத்துருக்கிறேன். கொஞ்சம் பெரிய வெங்காயமாகவே எடுத்துக்கோங்க. இந்த மூணு வெங்காயத்தையும் நல்லா பொடியாக கட் பண்ணிக்கிங்க. இந்த மாதிரி ஃபைனாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு ஒரு பவுலில் போட்டுக்குங்க. போட்டுட்டு இதை வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா பிசைஞ்சு கொடுக்கணும். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி கையால் பிசைஞ்சுக்குங்க. பிசைஞ்சு உதுத்து விட்டுக்குங்க. வெங்காயத்தை நல்லா ஃபைனாக அரைஞ்சிக்கிட்டிங்கன்னா தான் உங்களுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இதை வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்து பிசைங்க. நல்லா பிசைஞ்சதுக்கப்புறம் இதில் தண்ணி விடும். அதனால் நல்லா அதை பிசைஞ்சுக்கணும். இந்த மாதிரி கையால் நல்லா அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சுக்குங்க. இதை இப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சுருங்க. அதில் உள்ள தண்ணியெல்லாம் விடும். அதுக்கு பிறகு நம்ம பார்க்கலாம். இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு பாருங்கள். திறந்து பார்க்கலாம். பாருங்கள், நல்லா அந்த உப்புல ஊறி இது தண்ணி விட்டுருக்கு பாருங்கள். பிழிஞ்சா தண்ணி வருது. அதனால் நம்ம இதுக்கு தண்ணியே சேர்க்க வேண்டாம். இதில் உள்ள தண்ணியே போதும். இப்போ இதில் கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்குங்க. ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கிட்டு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்குங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி பவுடர் சேர்த்துக்குங்க. நீங்கள் காஷ்மீர் சில்லி இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை, ரெண்டு பச்சை மிளகாயை பொடியை கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இதுக்கு ரொம்ப பொருளே அதிகமாக தேவைப்படாது. இது மட்டும்தான். இதை இப்போ எல்லாத்தையுமே சேர்த்து இந்த வெங்காயத்தோட நல்லா கையால் நல்லா இந்த மாதிரி அழுத்தி பிசைஞ்சு எடுத்துக்கணும். வெங்காயத்தை கூட இந்த மசாலா எல்லாமே சேர்கிற மாதிரி பிசைஞ்சுக்குங்க. பாருங்கள், நல்லா உங்களுக்கு தண்ணி விட்டுருக்குது. நம்ம இதுக்கு தண்ணியே சேர்க்க வேண்டாம். அதே மாதிரி இதுக்கு பிறகு நம்ம உப்பும் சேர்க்க தேவையில்லை. முதல்ல சேர்த்த உப்பே இப்போ சரியாக இருக்கும். இப்போ இதில் வந்து மூடி வச்சுக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு நம்ம பார்க்கலாம். இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இந்த வெங்காயத்தில் இந்த மசாலா எல்லாமே நல்லா ஊறி இருக்குது. இப்போ நம்ம மாவை சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து நான் அரைக்கப் அளவுக்கு மைதா மாவு எடுத்துருக்கிறேன். இப்போ இதை கொஞ்சம் கொஞ்சமாக தூவி சேர்த்துக்குங்க. இது வந்து டீக்கடை இந்த வெங்காய வடையில் வந்து மைதா மாவு தான் சேர்ப்பாங்க. அதனால தான் உங்களுக்கு அந்த ஒரு இனிப்பு டேஸ்ட் இருக்கும், நல்லாயிருக்கும். நீங்கள் உங்களுக்கு விருப்பப்பட்டால் இதில் கடலை மாவோ இல்லை கோதுமை மாவோ சேர்த்துக்கலாம். நான் மைதா மாவு தான் சேர்க்குறேன். இது அப்படியே நம்ம டீ கடையில் செய்கிற வெங்காய வடை மாதிரியே இருக்கும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தூவி பிசைஞ்சுக்குங்க. மாவு சேர்த்து பிசைஞ்சுக்குங்க. இந்த மொத்தமாக அப்படியே சேர்க்காம எந்த அளவுக்கு தேவைப்படுதோ அது மாதிரி சேர்த்து பிசைஞ்சுக்குங்க. எனக்கு வந்து கரெக்டாக இந்த அரை கப் மாவு சரியாக இருந்தது. இப்போ எல்லாத்தையுமே இதேமாதிரி பிசைஞ்சு ஒரு உருட்டுற பக்குவத்துக்கு நம்ம பிசைஞ்சுக்கணும். இப்போ பாருங்கள், நம்ம பிசைஞ்சிட்டு தண்ணியே துளி கூட தண்ணி சேர்க்கவே இல்லை. இந்த வெங்காயத்தில் உள்ள தண்ணி தான். இப்போ பாருங்கள், உருட்டி பார்த்தா உருட்டை வருது.
இந்த பக்குவத்துக்கு நீங்கள் தேவைப்படுற அளவுக்கு மாவை சேர்த்து பிசைஞ்சுக்குங்க. ஆனால் எனக்கு வந்து அரை கப் மாவு கரெக்டாக இருந்துச்சு. இப்போ நல்லா பிசைஞ்ச பிறகு நம்ம தட்டிக்கலாம். இலை இருந்தால் நீங்கள் இலையில தட்டிக்கலாம், சும்மாவே கூட கையில் தட்டிக்கலாம். நான் ஒரு பாலித்தீன் கவரில் இந்த மாதிரி தட்டிக்கிறேன். லைட்டாக அப்படி தட்டிக்கிட்டால் போதும். இப்போ என்னென்னா காய வச்சுருக்கேன். இப்போ எண்ணெய் சூடான எண்ணெயில் போட்டுக்கலாம். மிதமான தீயில வச்சு பொரிச்சுக்குங்க. நான் ஒரு நாலு அல்லது அஞ்சு வடை போட்டுக்கிறேன். போட்டுட்டு ஒரு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. கரண்டி வச்சு கிண்டுனீங்கன்னா உங்களுக்கு அந்த வெங்காயம்லாம் பிரிஞ்சு போயிடும். அதனால் ஒரு நிமிஷம் விட்டுடுங்க. இப்போ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் பாருங்கள், கொஞ்சம் வெந்திருக்குது. திருப்பி விடலாம். வெந்த பிறகு தான் திருப்பி விடணும். இல்லைன்னா உங்களுக்கு அந்த வெங்காயம் உதிர உதிராக பிரிஞ்சு வந்துடும். இது மாதிரி பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் வெந்த மாதிரி இருக்கும். அதுக்கு பிறகு நம்ம திருப்பி விடலாம். இப்போ இப்படியே விட்டுருங்க கொஞ்சம் நேரம். இப்போ பாருங்கள், ரெண்டு பக்கமும் நல்லா வெந்து நல்லா நமக்கு பொன்னிறம் ஆயிடுச்சு பாருங்கள். இதை எடுத்துடலாம். உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும் பாருங்கள், அந்த வெங்காயம்லாம் நல்லா மொறு மொறுன்னு வெந்து நல்ல ஒரு ஷைனிங்காக இருக்குது பாருங்கள். பார்க்கும்போது சாப்பிட்றதுக்கும் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம எல்லா வெங்காயம் அடையையும் எடுத்துடலாம். இப்போ நமக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரான ஆனியன் வடை ரெடி ஆகிடுச்சு. ஒரு பத்து நிமிஷம் கூட இருக்காது பாருங்கள். நீங்கள் டீ போட்டுக்கிட்டு இருக்கும்போதே வெங்காயம் கட் பண்ண நேரம் தான் அப்படியே பிசைஞ்சு நீங்கள் டக்குன்னு போட்டுடலாம். டேஸ்ட் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். டீ கடையில் சாப்பிட்ற அதே டேஸ்ட்லேயே இருக்கும். நல்ல ஒரு இனிப்பான டேஸ்ட்டில் இருக்கும். சாப்பிட்றதுக்கும் ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். நீங்கள் செஞ்சு கொடுத்து பாருங்கள். இந்த மழை நேரத்துக்கு சூப்பரான ஒரு ஸ்நாக்கு ரெடி பண்ணியிருக்கோம். நீங்களும் கட்டாயமாக வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எப்படி இருந்து செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.